என்னோட கஸ்டமர்லாம் வாங்க முன்னாடி.
ஒரு சைடு ஆளுக்கு ஒரு சைடாக.
ஐயா, ஏதாவது ஒன் சைடு நில்லுங்க ஐயா. ஐயா, அப்படி வாங்க.
மறியுதா? ஆ, போய் அவங்களோட போய் அவங்களோட போய் அவங்களோட போய் ஆ.
யார் பையனா?
அனைவருக்கும் காலை வணக்கம். நமது மருதம் ஆசிரியர் பயிற்சி நிறுவனத்தில் இன்று எழுபத்தி எட்டாம் ஆண்டு சுதந்திர விழா சிறப்பு நிகழ்ச்சி நடைபெற இருக்கிறது. Attention stand at ease. Attention stand at ease. Attention stand at ease. Attention. முதல் நிகழ்ச்சியாக தமிழ்தாய் வாழ்த்து.
நீராரும் கடலுடுத்த நிலமடர்ந்த கெழிலொழுகும் சீராரும் வதனமென திகழ்பரத கண்டமிதில் தெக்கணமும் அதிசிறந்த திராவிடநல் திருநாடும் தக்க சிறு பிறை முதலும் தரித்தனரும் திலகமுமே. அத்திலக வாசனை போல் அனைத்துலகும் இன்பமுற எத்திசையும் புகழ் மணக்க இருந்த பெரும் தமிழனங்கே தமிழனங்கே உன் சீரிழமை சிலமியந்து செயல் மறந்து வாழ்த்துதுமே வாழ்த்துதுமே வாழ்த்துதுமே.
அன்பான அழைப்பை ஏற்று வருகை தந்திருக்கும் மாண்புமிகு விடுதலை சிறுத்தை கட்சி தலைவர், பாராளுமன்ற உறுப்பினர், கல்லூரியின் தாளாளர் மதிப்பிற்குரிய தலைவர் தொல் திருமாவளவன் அவர்களை பெருமையுடன் வருக வருக என வரவேற்கிறோம். இப்பொழுது அவர் கொடியை ஏற்று சிறப்பு செய்வார். Flag salute.
இது கட்டி கட்டி முடிக்கல. ஆ ஓகே, அவ்வளோதான். கொஞ்சம் கீழே இருக்கு. ஆ போதும். ஆ அப்படியே கட்டுங்க. இல்லை கரெக்டாக கட்டு, அப்படியே கட்டு. மேலே விட்டு கீழே மேலே கயிறு பிடிங்க.
அவர்
ஆ வந்துடுங்க, பிரின்ஸ்பால் வந்துடுங்க.
Flag salute.
இது முடிக்கிட்டு இருக்காங்க.
Flag salute. Order. கொடிப்பாட்டு.
தாயின் மணிக்கொடி பாரி, அதை தாழ்ந்து பணிந்து புகழ்ந்திடவாரி. தாயின் மணிக்கொடி பாரி, ஓங்கி வளர்ந்ததோர் கம்பம், அதன் உச்சியின் மேல் வந்து மாதரம் என்று பாடி எழுதி திகழும் செய்ய பட்டொலி வீசி பறந்தது பாரி. தாயின் மணிக்கொடி பாரி, அதை தாழ்ந்து பணிந்து புகழ்ந்திடவாரி. தாயின் மணிக்கொடி பாரி, கம்பத்தின் கீழ் நின்ற காணி எங்கும் காணரும் வீரர் பெருந்திர கூட்டம் நமக்குரிய அவ்வீரர் தங்கள் நல்லுயிர் ஈந்தும் கொடியினை காக்க.
ஜீவி.
இந்தியா என் நாடு. என்னுடன் பிறந்தவர்கள். நாட்டை பெரிதும் நேசிக்கிறேன். நாட்டின் பழம் பெருமைக்காகவும் பன்முக மர சிறப்புக்காகவும் நான் பெறுகிறேன். நாட்டின் பெருமைக்கு தகுந்து விளங்கிட என்றும் பாடுவேன். என்னுடைய பெற்றோர், ஆசிரியர்கள், எனக்கு வயதில் மூத்தோர் அனைவரையும் மரியாதையுடன் நடத்துவேன். எல்லோரிடமும் அன்பும் மரியாதையும் காட்டுவேன். என் நாட்டிற்கும் என் நாட்டு மக்களுக்கும் உழைத்திட முனைந்து நிற்பேன். அவர்களுடைய நலமும் வளமும் பெறுவதிலே மகிழ்ச்சி காண்பேன்.
மகிழ்ச்சி காண்பேன்.
நன்றி.
நன்றி.
ஸ்டாண்டர்டிஸ். திருக்குறள் ஸ்னேகா.
நன்றி மறப்பது நன்றன்று, நன்றல்லது அன்றே மறப்பது நன்று. பிறர் செய்த நன்மையை என்றென்றும் மறக்கக்கூடாது. பிறர் செய்த தீமையை அன்றே அப்பொழுதே மறந்துவிடுவது நல்லது. மீண்டும் குறள். நன்றி மறப்பது நன்றன்று,
நன்றி மறப்பது நன்றன்று, நன்றல்லது அன்றே மறப்பது நன்று.
நன்றல்லது அன்றே மறப்பது நன்று.
முக்கிய செய்தி ஷர்மிளா.
அனைவருக்கும் வணக்கம். இன்றைய முக்கிய செய்திகள். இன்று மருதம் ஆசிரியர் பயிற்சி நிறுவனத்தில் எழுபத்தி எட்டாவது சுதந்திர விழா சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. தமிழகத்தில் சிறப்பாக பணியாற்றிய இருபத்தி மூணு போலீசாருக்கு ஜனாதிபதி விருது மத்திய அரசு அறிவிப்பு. சுதந்திர தின விழாவை முன்னிட்டு பதினஞ்சு போலீஸ் அதிகாரிகளுக்கு முதலமைச்சர் பதக்கம் தமிழக அரசு அறிவிப்பு. பசுமை சைதை திட்டத்தின் கீழ் மரக்கன்று நடும் திட்டம் அமைச்சர் மா சுப்பிரமணியன் தொடங்கி வைத்தார். விளையாட்டுச் செய்திகள். இந்திய அணியின் பந்து வீச்சு பயிற்சியாளராக மோர்னன் மோர்டல் நியமனம். ஆஸ்திரேலியாவை வீழ்த்திய இந்தியா ஹாட்ரிக் சாதனை படைக்கும். இந்திய ஜூனியர் ஹாக்கி அணியின் பயிற்சியாளராக ஸ்ரீஜேஷ் செயல்படுவார்.
இன்றைய சிந்தனை லாவண்யா.
இன்றைய சிந்தனை: ஒரு பெண்ணிற்கு கல்வி புகட்டுவது ஒரு குடும்பத்திற்கே கல்வி தருவதாகும். கர்ம வீரர் காமராசர்.
நீங்க சொன்னது இல்லையா?
தமிழ் பேராசிரியர் அவர்கள் வர வரவேற்புரையாற்றுவார்.
அனைவருக்கும் எழுபத்தி எட்டாவது சுதந்திர பிறந்தநாள் வாழ்த்துக்கள், சுதந்திர வாழ்த்துக்கள். பேரன்பிற்கும் பெரும் மதிப்பிற்கும் உரிய நம்முடைய தலைவர், மருதுமாசிய கல்லூரியின் தாளாளர் பெரும் மதிப்பிற்குரிய அன்பிற்கும் உரிய தாழ்த்தப்பட்ட மக்களுடைய விடுவெ விடிவெள்ளி எல்லா வகையிலும் நமக்கு பெரும் உதவியாக இருக்கக்கூடிய நம்முடைய தலைவர் அவர்களை இந்த நிகழ்ச்சிக்கு வருக வருக என்று வரவேற்கிறேன். அவருக்கு எத்தனையோ அலுவல்கள் இருந்த போதிலும் கூட நமக்கு அன்பான அழைப்பினை ஏற்று இங்கு வருகை தந்து ஒவ்வொரு ஆண்டும் நமக்கு நம்முடைய செயல்பாடுகளுக்கு ஊக்கம் கொடுத்து ஆக்கம் கொடுத்து போட்டு வருகின்றார். அவருக்கு இந்த நேரத்திலே மீண்டும் ஒருமுறை வருக வருக என்று வரவேற்பதில் நான் பெருமிதம் அடைகின்றேன். மற்றும் இங்கு அவருக்கு உறுதுணையாக இருக்கக்கூடிய மாவட்ட செயலாளர் திரு தயாளன் அவர்கள், சாரி இளையா அவர்கள், மற்றும் நமக்கு எல்லா வகையிலும் உறுதியாக இருக்கக்கூடிய தலைவருக்கு உறுதியாக இருக்கக்கூடிய தயாளன் அவர்கள், மற்றும் இங்கு வந்து வந்திருக்கக்கூடிய கட்சியில் தொண்டாற்றக்கூடிய சிறப்புடைய அனைவருக்கும் மற்றும் காவல்துறை அதிகாரிகளுக்கும் மற்றும் வந்திருக்கக்கூடிய அனைவருக்கும் ஒவ்வொருவரையும் நான் இங்கு வருக வருக என்று வரவேற்பதில் பெருமிதம் வருகின்றேன். நன்றி, வணக்கம்.
இப்பொழுது கல்லூரியின் சார்பாக தலைவருக்கு முதல்வர் அவர்கள் சிறப்பு செய்வார்.
பார்த்து பண்ண.
கத்தி வச்சுக்கிற கையை மாற்றிக்கிறாங்க.
ம் குடி நீ ஒரு குடி மாதிரி வீரபாண்டிய கட்டபொம்மன்.
நில்லுங்க நில்லுங்க நில்லுங்க. அண்ணா, அப்படி வாங்க, அப்படி வாங்க.
ஆ ஆ
அண்ணா, அண்ணா, இருண்ணா. அண்ணா, அப்படி வாங்கண்ணா.
இருங்க இருங்க, போலீஸ்
இப்போ அந்த பக்கம் போய் போயிடு. அங்கே நிற்க, அவங்களோட நிற்காத.
ஐயா ஐயா சென்டர் பண்ணி நில்லுங்கய்யா.
அண்ணா, போலீஸ் தனியா நிக்கிறாங்கண்ணா, இருங்கண்ணா.
நீங்க சென்டர் நில்லுங்க. தலைவர் சென்டர் பண்ணி நில்லுங்க.
அண்ணா, அப்படி நில்லுங்கண்ணா. அண்ணா, கொஞ்சம் வேண்டாம் நில்லுங்க. ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம்.
இங்கே பாரு.
மருதம் ஆசிரியர் பயிற்சி நிறுவனத்தின் முதல்வர் அவர்கள் வேல்முருகன் அவர்கள் உரையாற்றுவார்.
மருதம் ஆசிரியர் பயிற்சி நிறுவனத்தின் எழுபத்தி எட்டாவது சுதந்திர தின விழா மிக சிறப்பாக கொண்டாடி கொண்டிருக்கிறோம். இந்த நல்ல வேளையில் மருதம் ஆசிரியர் பயிற்சி நிறுவனத்தினுடைய தாளாளர் தலைவருமான எழுச்சி தமிழர் அண்ணன் தொல் திருமாவளவன் அவர்கள் ஒவ்வொரு ஆண்டும் போல இந்த ஆண்டும் வந்து எங்களுக்கு ஊக்கமளித்திருப்பது பெரும் மகிழ்ச்சி அளிக்கிறது. தேசம் முழுவதும் நாட்டினுடைய விடுதலை நாளாக பள்ளி கல்லூரிகளில் பொதுமக்களின் சார்பாகவும் கொண்டாடி வருகிற இந்த நேரத்தில் தலைவர் அவர்கள் கொடியேற்றி மருதம் ஆசிரியர் பயிற்சி நிறுவனத்தில் சிறப்பு செய்தமைக்காக மீண்டும் ஒரு முறை மாணவர்கள் சார்பாகவும் ஆசிரியர்கள் சார்பாகவும் எங்களுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த நன்னலால் நாம் உறுதியேற்க வேண்டிய நாளாக இருக்கிறது. இந்த நாட்டினுடைய விடுதலைக்காக போராட்டத்தில் கலந்து கொண்டு உயிரிழந்த போராளிகள், தலைவர்கள் பல்வேறு இன்னல்களில் ஆங்கிலேயர்களிடத்திலும் இருந்து அல்லல் பட்டுக் கொண்டிருந்தோம், அடிமையாகி சிக்கிக் கொண்டிருந்தோம், எந்த உரிமையும் இல்லாமல் இருந்தோம். பேச்சுரிமை, எழுத்துரிமை, வேலை வாய்ப்பு உரிமை, அங்கீகார உரிமை எதுவும் இல்லாமல் இருந்த நமக்கு இன்றைக்கு அந்த உரிமைகளுக்காக விடுதலையை பெற்றுவிட்டோம். நாட்டினுடைய நலத்திற்காக நம்மளுடைய அரசியலமைப்பு சட்டத்தில் சகோதரத்துவத்தையும் சமத்துவத்தையும் மேலோங்கி இருக்கிற உலக அளவில் பாராட்டக்கூடிய ஒரு சட்டத்தை டாக்டர் பி ஆர் அம்பேத்கர் அவர்கள் நமக்காக இயற்றி கொடுத்து அதன் வழியிலே இந்த இந்த நாட்டை வழிநடத்தி கொண்டிருக்கிறோம். சட்டத்திட்டத்தில் கூறப்பட்டிருக்கிற சமத்துவத்தை நிலைநாட்டிடவும் சகோதரத்துவத்தை பேணிகாட்டிடவும் வருங்கால தலைமுறையை வழிநடத்தி கொண்டிருக்கிற ஆசிரியர்களுக்கு நாம் சொல்லிக் கொடுக்க வேண்டிய தருணத்தில் இருக்கிற ஆசிரியர்கள் பயிற்சி மையத்தில் இருக்கிற ஆசிரியர்களுக்கு நாம் உறுதியேற்க வேண்டியது இந்த நாட்டு சமத்துவத்தையும் சகோதரத்துவத்தையும் மேலோங்கி செய்திட மாணவர்களை நாம் ஊக்குவிக்க வேண்டும். அதே நேரத்தில் இந்த நாட்டினுடைய சீர்கேடுகளாக இருக்கிற மது ஒழிப்பிற்காகவும் இந்த நாட்டினுடைய சீர்கேட்டிற்காக இருக்கிற சாதி மத வேறுபாட்டுகளையும் களைவதற்கு நாம் உறுதியேற்க வேண்டும் என்று இந்த நேரத்தில் கூறி அனைவருக்கும் வருகை தந்த அனைவருக்கும் என்னுடைய நன்றியையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
பரிசளிப்பு விழா.
சொல்லுமா, பேர்
.
அந்த பிளேட் எடுத்து கொடுங்க. பிளேட்டே கொடுங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லை, அது மேலே இல்லை. ஆ ஃபஸ்ட்டு
சரி,
ஆ நோட்டு கொடுங்க.
இருக்குது, பரவாயில்ல பரவாயில்ல.
கட்டுரை போட்டியில் முதலாம் பரிசு வென்றவர் ருத்ராணி.
அது அப்படியே ரைட் ஹேண்ட் வாங்கிக்கணும்.
ஓவிய போட்டியில் முதலாம் பரிசு கோமதி. பேச்சு போட்டியில் முதலாம் பரிசு ஜீவிதா. ஓவிய போட்டியில் முதலாம் பரிசு ஷர்மிளா.
ஃபஸ்ட்டு
ஓவிய போட்டியில் இரண்டாம் பரிசு கவிதா. ஓவிய போட்டியில் மூன்றாம் பரிசு ஸ்னேகா. ஓவிய போட்டியில் மூன்றாம் பரிசு லாவண்யா.
கொடுங்க கொடுங்க. தலைவர் கையால் அவர்கள் மாணவர்களுக்கு புத்தகங்கள் வழங்கப்படுகிறது. ஒன்று ஒன்றா கொடுங்க. முதலாம் ஆண்டு மாணவி அப்படியே வரிசையில் வாமா. இரண்டாம் ஆண்டு வாமா. ஃபர்ஸ்ட் இது அவங்க படிக்கிற புத்தகம். வாங்க. அந்த பக்கம்
இங்கே பாரு.
அப்படியே வரிசையில் வாமா. அந்த
மகேந்திரண்ணா.
வாங்க.
அம்மா, அப்படியே லைனா.
இல்லை இப்ப இல்லை, தேசிய கீதம் பாடிட்டு. நில்லுமா நில்லுமா.
அட்டென்ஷன். தேசிய கீதம். ஜனகண
தலைவர் அவர்கள் இப்போது அனைவருக்கும் இனிப்பு வழங்குவார்.
டிஸ்பர்ஸ்.
கூட தனியாக விட மாட்டாங்க, கூட போகிறான்.
இந்த வருஷம் வா வா வா.
ஓ, குறுக்கில் லைனாக போங்க. போகிறேன்.
அப்படியே யார் உள்ள போகுது?
தமிழம்மா வாங்கம்மா, தமிழம்மா.
இது அம்மா வந்து வாங்கிட்டு இப்படி வந்துருங்க, நான் எல்லாரும்.
எல்லாம் போறாங்கல்ல ஒரு பக்கமா. ஏன்னா